வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நம்ம செடிகள் வைக்கிறதுக்கு மண் கலவை எப்படி பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ நிறைய வீட்டில் மாடி தோட்டம் வைப்பாங்க. மண் கலவை எப்படி பண்ணால் அந்த செடிகள் நல்லா ஹெல்த்தியாக வளரும், அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது பெஸ்ட் கண்ட்ரோல் பவுடர். இந்த பவுடரை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம மண் கலவையில் இந்த பவுடரையும் ஆட் பண்ண போகிறோம். இந்த பவுடரை ஆட் பண்ணுறனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதில் இருக்கிற எந்த பெஸ்ட்டுமே அந்த ரூட்ஸை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ அந்த ரூட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாமையும் அந்த பிளான்ட் டிஸ்டர்ப் ஆகாமையும் இருக்கிறதுக்கு தான் இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் பவுடர் நம்ம போடுறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எப்சம் சால்ட். இந்த எப்சம் சால்ட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மெக்னீஷியம் இருக்குது. மெக்னீஷியம் என்ன பண்ணும் அப்படின்னா, லீவ்ஸை நல்லா க்ரீனாக வச்சுக்கும். இல்லை சல்ஃபரும் இருக்குது, அது ப்ரோட்டீன் சிந்தசிஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வெர்மி கம்போஸ்ட், அதாவது மண்புழு உரம். இது சாயிலில் நல்லா ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வேரோட க்ரோத் நல்லா இருக்கும் இதை போட்டால். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நீம் கேக் பவுடர். இந்த நீம் கேக் பவுடர் வந்துட்டு பெஸ்ட்டை நல்லா கண்ட்ரோல் பண்ணும், ஃபங்கல் டிசீஸ்லாம் இருந்தால் கட்டுப்படுத்தும் அது. அடுத்தது பார்க்குறது போன் மீல் பவுடர். இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கொக்கோ பீட்டுங்க. இந்த கொக்கோ பீட் வந்துட்டு ரொம்ப சாயிலில் இருக்கிற அந்த ஈரப்பதத்தை அப்படியே காப்பாற்றும். இப்போ நீங்கள் மாடி தோட்டம் வைக்க போகிறீங்க, ஆனால் நீங்கள் இருக்கிற கிளைமேட் ரொம்ப ஹாட்டான கிளைமேட்னா கொக்கோ பீட் அதிகமாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது சாயிலில் இருக்கிற அந்த மாய்ஸ்சரை ரொம்ப நேரம் காப்பாற்றும். அடுத்ததாக நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறது நம்மளோட செம்மண். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம இப்போ வந்து கலவையை ரெடி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
கொக்கோபீட் போட்டுக்கலாம்.
நம்ம கொக்கோ பீட் கலக்க போகிறோமா?
கொக்கோபீட் போட்டுக்கலாம். இந்த கொக்கோபீட் நல்லா தான் மக்கி இருக்கு, பரவாயில்ல. இன்னுமே கூட கருப்பாக ஆகும்,
ஆ,
இன்னும் கருப்பாகும். இவ்வளோதான் இருக்குது. இது வச்சுக்கணும். சரி, மண்புழு உரம், இது மண்புழு உரம்
இது மண்புழு உரம். இது வந்துட்டு ஒரு பாகம், இது வந்து ரெண்டு பாகம்.
போட்டுக்கணும்.
ஆ, இது
போ நம்ம வந்து இது வந்து இது ஒரு ஒரு பாகம், இது ஒரு பாகம், அது ஒரு பாகம் போட்டு கலந்தும் கலந்துக்கலாம்.
ஆ ஆஹா.
மண் வந்து ஒரு பாகம், இது ரெண்டு பாகம், இது கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம பண்ணுறனால நம்மளுக்கு நல்ல ரூட்ஸும் உள்ளே போகும். அதே மா அதே சமயம் யாராவது மாடி தோட்டம் வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வெயிட் ஏறாது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும்னா இது நிறைய போட்டுக்கணும்டா.
ஆ
கொக்கோபீட் கொஞ்சம் நல்லா கலந்துக்கணும் மண்ணில் நிறையவே.
ஆ
நான் வந்து பொல பொல பொலன்னு இருக்கணும் மண். நான் அப்புறம் கூட நம்ம கூட பொல பொலன்னு தான் கலக்க போகிறோம்.
ம்
இப்போ காட்டுறேன் நான்.
ம் ம்
போனி போட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். போ
வீட்டில் பெட்ஸ்லாம் வளர்க்குறாங்கன்னா இந்த பவுட்ரு ஆ
ஆ பார்த்து செய்யணும், உஷாராக பார்த்துக்கணும். குழந்தைங்க அவங்களுக்கு தெரியாது, இதில் வாய் வைக்கக்கூடாது போனியில்.
ஆ
கூட இருந்து கொஞ்சம் பார்த்துக்கணும் அதுங்களை.
குட்டை பசங்களுக்கு அதெல்லாம் ஒத்துக்காது.
ஒத்துக்காது. அவனுங்களும் வந்து ஓடி வாய வச்சிருவாங்க. இந்த இவ்வளோக்கு தான் இந்த சால்ட்டு போடுறேன் நான்.
ஓகே. இது என்ன சால்ட்டுமா? எப்சம் சால்ட்டா? ஆ. இது வந்து மண்ணிலே கலக்கலாம்.
மண்ணில் கலக்கலாம்.
ம்.
நல்லா பூ பூக்கும்.
ஆஹா.
கொஞ்சம் கரைச்சி ஊற்றினா கொஞ்சமாக வேறாண்ட கூட வைக்கலாம்.
ஆஹாஹா.
நான் கொஞ்சம் போடுறேன் இதில்.
இது அந்த பூ.
சூடோமோனாஸ் அதெல்லாம் போடுவாங்கல்ல, ஆனால் என்கிட்ட இல்லை சூடோமோனாஸ்லாம்.
ம்.
ட்ரைகோடர்மா தான் இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் ஜாஸ்தி போடுறேன்.
ம்.
ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனு.
ஓகே. ம்.
நான் அதனால தான் எதுவுமே இல்லைன்னு கொஞ்சம் போட்டுக்கினேன். நல்லாவே
ம்.
பாட்டு போட்டுக்கிட்டேன்.
இது வந்து நீம் கேக் பவுட்ரு. ஓகே.
இதுதான் இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே. இது கொஞ்சம் தானே?
செடிக்கு எவ்வளோ போட்டுக்கலாம்.
இது எவ்வளோ?
அப்புறமா கூட கலந்து தண்ணியில் ஊற்றலாம். தண்ணியில் கலந்து போடும்போது ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
ஆனால் இதனால கசப்பாகாதா? ம்.
ஆயில் போடும்போது தான் பார்த்து போடணும்.
ம்.
இது பவுடர் ஒன்றும் ஆகாது. இந்த நீம் ஆயில் போடுறோம் இல்லையா, அப்போ என்ன பண்ணால் நம்ம பார்த்து போடணும்.
ஆமாம்.
இல்லைன்னா செடி காஞ்சிடும்.
ஆ.
இப்போ ஒரு லிட்டர் தண்ணி தண்ணி கலக்கிறோன்னு வச்சுக்கோ, கொஞ்சமாக ஊற்றினா போதும் ஆயில்.
ஆ. ஆ. நீம் ஆயில்.
தனியாக நீம் ஆயில் தனியாக அடிக்கிறப்போ ரொம்ப பூச்சி தொல்லை இருக்கும்போது
ம். ம். ம்.
நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த முட்டை அமிலம் இருந்தால் அதில் கொஞ்சம் கலந்து விட்டுருவேன்.
ம்.
பழக்கரைசல் தான் கொஞ்சம் அந்த வாழைப்பழம் காட்டினால அதுலேயும் போடுவேன்.
ம்.
நான்
ம்.
மீன் அமிலத்தில் நான் கலக்கிறது தான். நீ கூட எடுத்து பாரு, இந்த தெரியுதா?
பா. ம். நல்லா லூஸ் ஆயிடுச்சு சாயில். இன்றைக்கி நாங்கள் பண்ண மண் கலவையை நாங்கள் ரெண்டு பாட்டில் ஃபில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மண் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த காய்கறி எடுத்து வச்சிருந்த காய்கறி கழிவெல்லாம் எடுத்து போடுறோம். என்னடா இதை பற்றி நம்ம வீடியோவில் பேசலையே நீங்கள் நினச்சிருப்பீங்க. இதை பற்றி நான் பேசுகிறதோட அம்மா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் சூப்பராக ஷேர் பண்ணியிருப்பாங்க. வாங்க அதையும் பார்க்கலாம்.
இதில் இது நம்ம போடுறோம் இல்லைடா, ஒரு லேயர் கா காய்கறி கழுவி போட்டு கொக்கோ பீட்டாச்சும் இந்த மண் இருக்குதுல்ல அது போட்டாச்சும் கருப்பாக்கிடுவாங்க.
ஆ. ஆ. ம். ம். ம்.
ஒரு மூணு மாதம் ஆகும் இது கருப்பாக ஆகிறதுக்கு.
ஆஹா.
நான் என்ன பண்ணுவேன், பேக்கில் கூட வச்சுக்குவேன்.
ம். ம். ம்.
நெக்ஸ்ட் டைம் எடுத்து கொட்டுறோம் இல்லை பயிரெல்லாம் ஆன பிறகு அப்படியே நல்லா உரமாக எடுத்து வர்றது தான்.
ஆமாம். ஆ.
இதில் இருக்க சத்தும் அது கிடைக்கும்.
ஆ.
என்ன ஒன்று பூச்சி பிடிக்காம இந்த நீம் கேக்கை போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆ.
போடணும்.
ஆ.
இப்போ போட்டுட்டு அப்புறம் கூட கரைச்சி கொஞ்சம் ஊற்றணும் செடிங்களுக்கு.
நீம் கேக்கை இப்போ இதிலே போட்டுருவோமா?
நான் இதுலேயும் போடுவோம்.
ஆ.
நான் இது ஏற்கனவே நீம் கேக் போட்டு தான் இதை வச்சிருக்கேன். இந்த பாரு, ஒரு எவ்வளோ போட்டிருக்கேன் பாரு நீம் கேக் தூள்.
ம். ம்.
இந்த ஒரு ஒரு தடவை எடுத்து வந்து இந்த இது டஸ்ட்பின்ல கொட்டுறோம்ல இதில், அப்போ இதை போட்டுட்டு தான் அதை போடுவேன்.
ஆமாம், ஓகே.
ம்.
நாங்கள் ரெடி பண்ண ரெண்டு பாட்டில் நாங்கள் சீட்ஸ்லாம் வந்துட்டு பிளான் பண்ணுறதுக்கு போட்டிருக்கோம். ஸோ அது என்ன சீட்ஸு, எப்படி வரப்போகுது எல்லாத்தையுமே எங்களோட வரப்போகிற வீடியோஸில் எல்லாத்தையுமே காட்டுறோம். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரதை பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே.